இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே. இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதை போல ஒருபோதும் நாம் கண்டதில்லையே. இதை போல நோயுற்றோர் குணம் பெறுகிறார்கள், பார்வையற்றோர் பார்வை பெறுகிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், திமிர்வாதக்காரன் குணமாகிறான், ஊமையன் பேசுகிறான், செவிடன் கேட்கிறான், கூனி நிமிருகிறான், பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அற்புதங்கள் நடக்கிறது, அப்பமும் மீனும் பலுகி பெருகிறது, புயலும் காற்றும் அவருக்கு கீழ்ப்படுகிறது, இல்லாதவர்களை இருக்கிறவராய் அழைக்கிறார், இறந்தோரை ஒரே ஒரு சொல்லால் உயிர்ப்பிக்கிறார். இது மாதிரி நாங்கள் எத்தனையோ இறைவாக்கள் வந்திருக்கிறார்கள், இது மாதிரி நாங்கள் கண்டதிலேயே என்று சொல்லி அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதை நாம் காண்பது மட்டுமல்ல, இதை நாமும் செய்ய முடிய வேண்டும் என்ற அதிகாரத்தையும் உத்தரவாதத்தையும் கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அப்போது நம்மை பார்த்து உலகம் சொல்லும், கடவுளை சார்ந்தவர்கள் வாழுகிறார்கள், கடவுள் இத்தனை பெரிய காரியங்களை இவர்கள் வழியாக செய்கிறார், இதுபோல் நாம் கண்டதில்லை என்று உலகம் நம்மை பார்த்து சொல்லும். யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், என்னில் நம்பிக்கை கொள்பவர்கள் என்னை காட்டிலும் அரியது செய்வார். கடவுள் மீது மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்கிற பிள்ளைகளாக இருந்தால் நாம் இன்னும் அநேக காரியங்களை செய்ய முடியாத கடவுள் நம்மை பயன்படுத்துவார். நம்மை பார்த்து உலகம் சொல்லும், இயேசுவை பார்த்து சொன்னது போல, இதை போல இதை போல அற்புதங்களை அதிசயங்களை நான் கண்டதில்லையே என்று சொல்வார்கள். அத்தகைய மக்கள் இத்தகைய சாட்சியை சொல்வதற்கு நாம் நம்பிக்கை கொண்டவர்களாய், இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.